Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதா ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அயலக தமிழர்களுடைய அடையாள அட்டை எடுக்கிறது, மருத்துவ காப்பீட்டு அட்டை பதிகிறது, இது சம்பந்தமா புதிய நிறைய ஸ்கீம்களை வந்து விஷயங்களை வந்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருந்தாங்க. அந்த அயலக தமிழர்களுடைய அடையாள அட்டை எப்படி பதிகிறது அப்படின்றத ஃபுல்லா நம்ம மொபைல்ல எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து என்ன பண்றது அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நான் பதிவு பண்ணியிருந்தது ரிட்டர்ன் ஆயிடுச்சு, டாக்குமெண்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் திரும்ப நம்ம ரீசப்மிட் பண்ணி அது திரும்ப அதுக்கப்புறம் அப்ரூவல் வந்து கார்டு எப்படி நமக்கு மெயில்ல திரும்ப சாஃப்ட் காப்பி கிடைச்சது வரைக்கும் நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோல போட்டிருந்தோம். எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல நிறைய பேர் வந்து எனக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லாம் வந்திருக்கு, லிங்க் வரல அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. அது கஸ்டமர் கேர்ட்ட பேசினப்போ வந்து அது சர்வர் ப்ராப்ளம் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சில பேர் லிங்க் கொடுத்தும் அது ஓப்பன் ஆக மாட்டுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஒரு வாரம் கழிச்சு ட்ரை பண்ணி பாருங்க, சரியாகும். இல்லைன்னா நீங்க இந்த லிங்க் வரலன்னு சொல்றவங்க வந்து அதனுடைய அஃபீஷியல் அந்த மெயின் பேஜ்ல போயிட்டு பாத்தீங்கன்னா மேல 3 கோடு இருக்கும்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லாகின் அப்படின்ற மாதிரி வரும். இல்ல சேஞ்ச் பாஸ்வேர்டுன்னு இருக்கும். அதுல போயிட்டு நீங்க கொடுத்து கூட சேஞ்ச் பண்ணி இது பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இப்ப நான் சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் நம்ம மொபைல்ல இப்படி எல்லாம் பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு நான் வீடியோ போட்டு சொல்லியிருந்தாலும் இன்னும் இதையுமே வந்து பார்த்துட்டு சில மக்கள் வந்து செய்ய தெரியாத மக்கள் இருக்காங்க. அப்படியே டாக்குமெண்ட் எல்லாம் சரியா அவங்கள்ட்ட இருந்தாலும் சரியான முறையில இதை எப்படி அப்லோட் பண்றது, இது பண்றது அப்படின்ற நாலேஜ் இல்லாத மக்கள் இருக்கதான் செய்யறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணக்கூடிய வகையில இரண்டு நண்பர்கள் வந்து, அதாவது கலகலப்பு நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நண்பர்கள் வந்து இந்த முயற்சியில இறங்கியிருக்காங்க. அதாவது இலவசமாவே நாங்க வந்து இந்த ஆகஸ்ட் 15 வரைக்கும் தமிழ்நாடு அரசு வந்து இந்த இதுல அடையாள அட்டைக்கு பதிகிறதுல வந்து 200 ரூபாய் அது பதிகிறதுக்கு. ஆனா இந்த ஆகஸ்ட் 15 வரைக்குள்ள நம்ம பண்ணணும் அப்படின்னாக்க இலவசமா பதிஞ்சுக்கலாம். அந்த இலவசமா பதியக்கூடிய விஷயத்த இவங்களே இலவசமா பண்ணி தரோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அது எப்படி பண்றாங்க, எங்க பண்றாங்க அப்படின்ற மாதிரி நேர்ல அவங்கள சந்திக்கலாம்னு போயிருந்தோம். அதுக்குண்டான காணொலியை தான் இப்ப பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சொல்லுங்க ஜி, இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து அந்த NRT ID card, insurance card, நிறைய ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்து அதை அப்ளை பண்றதுக்கு சொல்லியிருந்தாங்க. அது சம்மந்தமா நம்ம வீடியோக்களும் வந்து போட்டிருந்தோம், எப்படி பண்றது அப்படின்னு நம்மளே அது மொபைலே பண்ணி காட்டியிருந்தோம். அது போக அதையும் மீறி நம்ம டிக்டாக்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோஸ் வந்து நம்ம ஸ்வைப் பண்ணுறதுக்கு வந்துச்சு. என்னன்னா நீங்க அந்த மாதிரி என்னதான் மொபைல்ல நம்ம சொல்லி கொடுத்திருந்தாலும் இன்னும் நிறைய பேர் படிப்பறிவு இல்லாத மக்கள், சாதாரண மக்கள் வந்து அது செய்ய தெரியல. அந்த மாதிரியான மக்களுக்கு நீங்களே இலவசமா உங்களுடைய நேர காலங்களை ஒதுக்கி செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சொல்லுங்க, என்ன பண்றீங்க, எங்க பண்ணலான்னு இருக்கீங்க, எந்த மாதிரி இதை அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க, பிளான் பண்ணிருக்கீங்க, கொஞ்சம் விளக்கமா சொன்னா நல்லா இருக்கும்.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, இது எப்போ தமிழக அரசு அறிவிச்சதோ அப்போது எங்களுக்கு வந்து நாங்களே பதிவு பண்ண ஆரம்பித்தோம். அப்போ அதில் உள்ள சில இடர்பாடுகள்லாம் எங்கள் பார்த்தோம். அப்போ எங்களுக்குள்ளே நாங்கள் பகிர்ந்துக்கும் போது நம்மளுக்கே இவ்வளோ சிரமமாக இருக்கே, அப்போ படிப்பறிவு இல்லாத எத்தனையோ மக்கள் நம்ம வந்து எவ்வளோ பேர் லேபர்ஸ்லாம் வராங்க, அவங்களுக்குலாம் எவ்வளோ சிரமமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது, சரி இதை வந்து நம்ம மக்களுக்கு இலவசமாக செய்யறதுக்காக ஒரு முயற்சி எடுப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் நானும் என்னோட நண்பர் ஜானும் சேர்ந்து சரி இது ஒரு அறிவிப்பாக கொடுத்து ஈவினிங்கில் நாங்கள் மத்தியானம் டியூட்டி முடிஞ்சிடும், அப்போ ஈவினிங்கில் சும்மா தான் இருக்கிறோம். சரி இது எவ்வளோ சமூக மற்ற எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாலும் இது ஒரு குறிப்பிட்ட நேரம் 2 ஹவர் இதுக்காக தினமும் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் சாயங்காலம் ஒதுக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோவை நாங்கள் அறிவித்தது. மக்கள்கிட்டேருந்து வராங்க நல்லா அறிவிப்பு கொடுத்ததுக்கப்புறம்
வீடியோ போட்டு எத்தனை நாள் ஆச்சு?
வீடியோ போட்டு கரெக்டாக 48 ஹவர்ஸ் ஆகுது.
48 ஹவர்ஸ் ஆகுது. மக்கள் வர்றாங்களா?
மக்கள் வராங்க. இது வரைக்கும் இப்போ 2 நாளில் 12 பேருக்கு டேரெக்டாக பண்ணி கொடுத்துட்டோம். இது இல்லாமல் ஃபோனில் தான் நிறையா பேர் அப்ரோச் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நைட் டியூட்டியாக இருக்கிறது இல்லை, ஈவினிங்கில் எங்களால் வர முடியாது, நான் ஃபோனில் அனுப்புகிற டாக்குமெண்ட்டை எனக்கு பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாங்க. இப்போ ஃபோனில் வந்து 2 பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆரம்பத்துலேருந்து இறுதி வரைக்கும் பண்ணி முடிக்கணும்னா 15-20 நிமிஷம் எடுத்துருது. அதுலேயும் அவங்க ஃபோட்டோ காப்பிலாம் சரியாக எடுத்துகிட்டு வரலன்னா இன்னும் டைம் எடுத்துருது.
கண்டிப்பா.
ஆமாம், இதுதான் ஃபோட்டோ ஃபைலு JPG ஃபைலாக எடுத்துகிட்டு வந்து டக்கு டக்குன்னு கொடுத்தாங்கன்னா ஒரு 10-15 நிமிஷத்தில் ஈஸியாக முடிச்சிடலாம். அது அவங்களுடைய ஒத்துழைப்பு பொறுத்து இருக்குது.
சரி, இது வந்து எப்படி இப்போ நம்ம இது சம்பந்தமா நம்ம சேனல்லையும் சொல்ல போறோம். மேபி இப்போ உங்கள்கிட்ட எப்படி மக்கள் வந்துகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இனி அதிகமான மக்கள் வரும்போது அது எப்படி அதை செய்யறதுக்கு உண்டான எப்படி நீங்க 2 பேர் தான் பண்றீங்களா?
ஆமாம், இப்போதைக்கு நாங்கள் 2 பேர் தான் பண்ணுறோம். ஏன்னா கலகலப்பு நண்பர்களில் வந்து மெயினாக எப்போவுமே நாங்கள் 2 பேர் தான் எல்லாத்துக்கும் போகிறது வரதுலாம். அப்படி இருக்கும்போது இப்போ என்கிட்ட ஒரு லேப்டாப் இருக்குது. அந்த லேப்டாப்பை தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறது. ஏன்னா டெஸ்க்டாப் வச்சா ஆஃபீஸில் மட்டும்தான் பண்ணிக்க முடியும். இப்போ ஏதோ இப்போ நண்பரோட அலுவலகம் கிடைச்சதுனால இங்கே சிட்டியில் இப்போ மெயினாக ஆரம்பிச்சிருக்கிறோம். மக்கள் வந்து நிறையா பேர் வஃப்ராலேருந்துலாம் கால் பண்ணாங்க இன்றைக்கி. என்னாலாம் வஃப்ரா ஃபார்மில் வேலை பார்க்குறேன், என்னால் வரவே முடியாது, அங்கே வேலையை லீவும் கிடையாது அப்படின்னாங்க. சரி, நான் முடிஞ்ச அளவுக்கு ஃபோனில் டாக்குமெண்ட் அனுப்ப சொல்லியிருக்கேன், சில பேருக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் இப்போ தான் இன்றைக்கி யோசிச்சோம், சரி நம்ம வந்து இனிமேல் இடத்த விட்டு இடம் மாறலாம். இப்போ எவ்வளோ நண்பர்கள் ஃபாகில் சைடு இருக்காங்க, ஜகரால இருக்கிறாங்க, வஃப்ராலே ஃபார்முக்குலாம் போயிருக்கோம் நாங்கள் முன்னாடி. அப்படிங்கும்போது அங்கே ஒரு மாதிரி கேம்ப் மாதிரி சின்னதாக லீவ் நாளில் போயிட்டு வரலாம். இந்த வாரத்தில் 2 நாள் லீவ் இருக்குது இப்போ எங்களுக்கு, வெள்ளி சனின்னு. ஸோ வெள்ளிக்கிழமை மற்ற நிகழ்ச்சிகளை கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் சனிக்கிழமை அதுக்காக ஒதுக்கி போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் வச்சுருக்கிறோம். ஏன்னா இப்போ இது வந்து ஆகஸ்ட் 15 வரைக்கும் தமிழ்நாடு அரசு வந்து இலவசமாக பதிவு பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. ஸோ நம்மளுக்கு அந்த 3 மாதம் காலக்கெடு இருக்கிறதுனால அதை பொறுமையாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து ஒரு பூர்த்தி பண்ணலாம் அப்படின்னு ஒரு எண்ணம்.
பரவாயில்ல. அந்த காசு கட்டி பண்றதுக்கு முன்னாடி இலவசமாவே மக்களுக்கு பண்ணி கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் இறங்கிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், நன்றி.
பரவாயில்ல, பாராட்டக்கூடிய விஷயம், நல்ல விஷயம். கண்டிப்பா இதே மாதிரி எல்லா மக்களும் இந்த உங்களுடைய இது மூலமா பயன்பெறணும் அப்படின்றது நம்மளுடைய இதா இருக்கு. சொல்லுங்க, இப்போ நான் அதுல பார்க்கும்போது கலகலப்பு நண்பர்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. கலகலப்பு நண்பர்கள் அப்படின்னா இது என்ன குரூப்பு, எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலகலப்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கொரோனா டைமில் தான் ஆரம்பிச்சது.
தேதி கரெக்டாக சொல்லணும்னா 14ஆம் தேதி மார்ச் மாதம் 2020. அது எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாங்கள் துவக்கப்பட்டோம்னா, அப்போ கொரோனாலேருந்து எல்லாருமே லாக்டவுன் ஆகி ரூமில் உட்கார சூழ்நிலை வரும்போது இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஏற்கனவே தலைமுறை நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கும்போது குட் மார்னிங் மெசேஜ் போடாதீங்க, இந்தமாரி ஃபார்வர்ட் மெசேஜ் போடாதீங்க, குட் நைட் போடாதீங்கன்னு சொல்லி ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி அந்த ஏற்கனவே இறுக்கத்தில் இருக்கும்போது இதுவும் உங்கள் இறுக்கத்தை கொடுக்கும்போது மக்களுக்கு வந்து நிறையா பேர் நீங்கள் தான் ஏதாவது போவீங்க செய்வீங்க பண்ணுங்கப்பா, ஏன்னா நம்ம இருக்கிற இடம் எப்போவுமே ஜாலியாக கலகலப்பாக இருக்கணும்னு நினைப்பு அப்படி பழகுவோம். அப்போ இதுமாரி சொல்லும்போது சரி நம்ம ஒரு குரூப் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்போ நானும் ஜானும் சேர்ந்து ஆரம்பிச்சது தான் இந்த கலகலப்பு. அப்போ டைட்டில் கூட என்னோட நல விரும்பிகள்கிட்ட கேட்கும்போது நீங்கள் என்னப்பா நீங்கள் இருக்கிற எப்போதுமே கலகலப்பாக ஜாலியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஜாலிங்கிற வார்த்தை நம்ம பயன்படுத்த முடியாது, ஆனால் கலகலப்பு பயன்படுத்தி தான் அந்த வார்த்தையை தமிழில் பயன்படுத்தி அந்த இதை வச்சோம். ஸோ அதுலேருந்து தொடர்ந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப் குழுமமாக போயிட்டு இருக்கும்போது அப்புறம் ஃபீல்டு ஒர்க்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இறங்கி ஆரம்பித்தது தான் அப்படி கொரோனா கட்டத்துக்கு அப்புறம்.
என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏதாவது பொதுவான விஷயங்கள்
பொதுவான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே குவைத்தில் உள்ள அரசு அறிவிக்கிற சட்டத்திட்டங்களை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறது, இந்திய தூதரகத்தினுடைய சலுகைகள் அறிவிப்புகளையும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறது. எத்தனையோ பாமர மக்கள் ஒன்றும் தெரியாமல் இருக்காங்க. அது முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக சேர்க்கணுமோ அதை புரிதலோட அந்த விதத்தில். அப்புறம் நம்ம இங்கே எல்லா குவைத்தில் உள்ள தமிழ் அசோசியேஷன்களோடையும் இணக்கமாக இருந்து அவர்களுடைய நிகழ்ச்சிகள், அவர்களுடைய அதாவது புதிய தொழில் வாய்ப்புகளாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகள், குறிப்பாக வேலை வாய்ப்புகள் இந்த மாதிரி இதெல்லாம் பதிவு பண்ணி மற்றவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறது. குறிப்பாக சில பேர் வந்து இந்த ஃப்ளாட் எடுக்கிறதுலேருந்து அதில் உள்ள சில நுணுக்கங்கள், சிவிலடி பிரச்சனையாக இருக்கட்டும், விசா பிரச்சனையாக இருக்கட்டும், எது நம்மளால் எல்லாமே முடியுமோ நம்ம லேபர் கேட்டகரியிலேருந்து வரவங்களுக்கு ஃபோனில் தொடர்பு கொண்டு அதற்கான கிளாரிஃபிகேஷனை கொடுக்கறது. பொதுவாக இந்த மாதிரி சோசியல் ஒர்க்கு எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ குறிப்பாக லாஸ்ட்டாக லேட்டஸ்ட்டு இந்த அயலக தமிழருக்கான அடையாள அட்டை இதை வந்து பண்ணிருக்கோம்.
இது இல்லாமல் நடுவில் கூட நம்ம சுற்றுலாலாம் ட்ரெஸ்ஸு மக்கள் ட்ரெஸ்ஸாக
ஆமாம், அது வந்து ஒரு தனி பாட்டாகவே செயல்படுத்திட்டு இருக்கோம்.
என்னது?
அது எப்படின்னாக்கா, இப்போ நம்ம வந்து வெளிநாடுன்னு வந்தாலே தாயத்தை விட்டு வந்தும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் தான் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. வேலையை விட்டால் வீடு, இந்த மாதிரி தான் இருக்கும். குவைத்தில் நம்ம அதிகமாக சுற்றி பார்க்குறதுக்கு இல்லைம்பாங்க. இருந்தாலும் இருக்கிற இடத்த கூட சுற்றி பார்க்கறதுக்கு தெரியாத அளவுக்கு நிறைய பேர் இருக்கும்போது அதை நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். குறிப்பாக வஃப்ராவுக்கு லீவு நாள், இங்கே அரசு விடுமுறை நாட்கள்லாம் வரும்போது வஃப்ரா, அப்தலி, கைரான் இந்த மாதிரி ஃபார்ம்லாம் வந்து வாடகைக்கு எடுத்து நம்ம பேச்சுலர் ஃபேமிலிஸு எல்லோரும் தமிழர்களாக ஒன்றா சேர்ந்து ஒரு டூர் மாரி போய்ட்டு வருவோம். ஒரு நாள் டூரு, 2 நாள் டூருன்னு சொல்லி தங்கி அவங்களுக்கு குதூகலமாக அதை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப்ஃபுல் பண்ணுற மாரி ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு என்ஜாய்மெண்ட்டோட ஒரு மெமரிஸ்க்காக அதுவும் பண்ணுறோம்.
ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி, போயிட்டு அங்கேயே சமைச்சிக்கலாம், சாப்பிட்டு எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும்.
ஆமாம், அது அது அடிக்கடி லீவு டைமில் அது பண்ணுறோம். வருஷத்துக்கு ஒரு 2-3 ட்ரிப்பு அது பண்ணிவிடுவோம். எப்படி இருந்தாலும் ஹாலா பிப்ரவரி, ரமதான், பக்ரீத் இந்த மாதிரி டைமில் அது வாய்ப்பு கிடைக்கும்.
முடிஞ்ச வரைக்கும் உங்க கூட இருக்கவங்கள சுற்று மக்களை வந்து சந்தோஷமா கலகலப்பா வச்சுக்கணும்.
ஆமாம்,
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் கலகலப்பு நண்பர்கள்.
கண்டிப்பாக அதே தான்.
கண்டிப்பா உங்களுடைய முயற்சி வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி.
அதே மாதிரி நீங்க இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாம் இப்போ இதை பார்த்துட்டு மக்கள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணணும், உங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கா?
கான்டாக்ட் நம்பர் இருக்குது. என்னோட நம்பர் வந்து 99931767. நண்பர் ஜானோட நம்பர் வந்து 55454478. இந்த நம்பரில் நீங்கள் எப்போ தொடர்பு கொண்டாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டாலும் சரி, நாங்கள் உடனே உங்களுக்கு பதில் தரத்துக்கு தயாராக இருக்கோம்.
ஸோ உங்களை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே, உங்க ரெண்டு பேரை பற்றி சின்ன இன்ட்ரடியூஸ்.
இல்லை, என்னோடய பேர் வந்து சரவணன். நான் வந்து கும்பகோணம். நான் வந்து கிட்டத்தட்ட 17 வருஷமாக இங்கே குவைத்தில் இருக்கிறேன். ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் டெக்னீஷியனாக இருக்கிறேன்.
நீங்கள்
என் பேர் வந்து ஜான், நான் பாண்டிச்சேரி. நான் ஒரு 18 வருஷமாக இருக்கேன். இங்கே வந்து ஆஃபீஸ் பாயாக இருக்கேன். மர்சூக் டவரில் ஆஃபீஸ் பாயாக.
18 வருஷமா இருக்கீங்க, நீங்கள்
அது 18 வருஷம்.
நான் 17 வருஷம்.
17 வருஷம்.
மர்சூக்
சுருக்கமாக ரெண்டு வார்த்தையில சொல்லணும்னா ரெண்டு பேருமே வெளிநாட்டு வாழ்க்கையை பற்றி என்ன சொல்லுவீங்க?
வெளிநாட்டு வாழ்க்கை அப்படின்னு பார்த்தாலே அது வந்து என்ன சொல்கிறது, சிறகு இல்லாத ஒரு பறவை மேலே நம்ம அடப்பட்டு கிடந்தாலும் நம்ம அது சிறகுகளோட தான் இருக்கிறோங்கிறத எப்பப்போ சிறகு விரிச்சு காட்டி ஆடணுங்கிற மாதிரி அப்பப்போ நம்ம வந்து புன்னகையுடனே இருந்து நம்ம புத்துணர்ச்சி அடையணும். அதை தான் நான் சொல்ல வருவேன். அதுக்காகவே எங்களோட தாரக மந்திரம் இணையங்கள் எங்களுடன் இருப்போம் புன்னகையுடன்.
புன்னகையுடன் சொல்லிட்டு தாரக மந்திரம் வச்சு.
நீங்க என்ன சொல்லுவீங்க?
இது சேம் தான், சரவணன் சொன்னது தான் சேம் தான்.
ஓகே ஜி, வாழ்த்துக்கள். உங்களுடைய பயணம் தொடரணும், உங்களுடைய நோக்கங்கள் நிறைவேறணும். அதே மாதிரி இப்போ எடுத்துக்கக்கூடிய இந்த முயற்சியை நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு LIFESTYLE-தமிழ் யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி. அதேமாரி இன்னொரு விஷயம் சொல்லணும். அதிகமாக நான் தான் இப்போ இந்த இன்டர்வியூவில் பேசியிருந்தாலும் இவர் பேச அதிகமாக மாட்டாப்புல, ஏன்னா செயலில் காட்டுவார். எல்லா வீடியோலையும் நான் வீடியோவில் ஃப்ரண்ட்டில் வந்தாலும் அதுக்கு பின்னாடி பாலமாக எடுக்கிறது நண்பர் ஜானு, ப்ளஸ் எடிட்டிங் ஒர்க்கு எல்லாம் பண்ணுவாப்புல. அதனால் அதிகமாக நம்ம தான் ஸ்பீச்சாக இருக்கிறனால தெரியுங்கிறத சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். அதேமாரி லைஃப் ஸ்டைல் நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.